வணக்கம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். கணக்கம்பட்டியிலிருந்து ஏறத்தாழ ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு தோட்டத்துக்குள்ளே இப்போ நிற்கிறோம். இந்த தோட்டத்தினுடைய பெருமை அப்படின்னு சொன்னால் உயர்திரு ஈஸ்வரன் அவருடைய தோட்டம்தான் இது. அந்த தோட்டத்தில் ஐயா ஒரு கிணறு வெட்ட சொல்லியிருக்கிறார். அந்த கிணறு வற்றாத ஜீவ நதியாக இருக்குது. இங்கிருந்து தான் ஐயாவுக்கு அப்படின்னா தீர்த்தங்களை எடுத்துகிட்டு போகிறது வழக்கம். இது ஒரு வயல் வெளியாக இருக்கிறதுனால தேனீக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நம்ம அந்த தேனீக்களை அதிகமாக தொந்தரவு பண்ணக்கூடாது. டூ வீலரில் வர்றவங்களாம் கொஞ்சம் தொலைவிலேயே நிறுத்தணும். அதே மாதிரி இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்டு இருக்கிறவங்க தயவு செய்து இங்கெல்லாம் ஸ்மோக் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினால் ஆமாம். இன்னொன்று, நம்ம நடிகர் ராதா ரவியினுடைய பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே யானைகள் அதிகமாக நடமாடக்கூடிய இடம். அதனால் அதெல்லாம் நம்ம இரவு நேரங்களில் இங்கே அதிகமாக நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. அதனால் ஐயாவுடைய புனித தீர்த்தத்தை தான் நம்ம எல்லாரும் இங்கே பார்த்துருக்குறோம். இந்த புனித தீர்த்தம் என்பது நமக்கு உடல் நோய்களை நாம் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான தீர்த்தம் அப்படிங்கிறத எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் கண்கூடாக கண்ட உண்மையாக இருக்கிறது. இப்போ பிரம்ம தீர்த்தத்தை கிணத்துல போய் எடுக்க முடியாதுங்க. அதெல்லாம் it is a great risk. அதனால் இந்த தோட்டத்தில் ஒரு என்ன நமக்கு பக்தர்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்னா, அங்கிருந்து மோட்டர் மூலமாக இந்த டேங்க்கில் நீங்கள் பார்த்துட்ருக்கே பாருங்களேன், இந்த பார்த்துட்ருக்கிற இந்த டேங்க்கில் சர்க்குருனுடைய அருள் நிறைந்த பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு போர்டே இருக்குது உங்களுக்கு. இந்த தீர்த்தத்தை நாம் இங்கே பிடிச்சு நாம் கோயிலுக்கெல்லாம் கொண்டுட்டு போகலாம். அதை வீட்டில் அதை பயன்படுத்தலாம். வீட்டில் நம்ம முன்னாடி வீட்டுக்குள்ளெல்லாம் தெளிக்கலாம். தெளித்தோம்னா அதில் என்ன ஒரு நன்மை வரும்னு சொன்னால், தீய சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வராதுங்க. ஐயாவனுடைய அந்த அருள் பார்வையோடு அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இதை நீங்கள் நல்லா கவனிங்க. அருள் பார்வையோட அந்த தீர்த்தத்தை இங்கே எடுத்துகிட்டு போனால் வீட்டுக்கெல்லாம் போய் தெளிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ எங்கே இருக்கிறதுன்னு தெரியுங்களா? அதாவது நல்லா பாருங்கள், மலைகள் சூழ்ந்த ஒரு பகுதி, இயற்கை எழில் நிறைந்த ஒரு பகுதி. இப்போ நாங்களாம் ஐயாவை பார்க்கும்போது இங்கே தான் பெரும்பாலும் அவர் இருப்பார். இன்னொன்று, வன விலங்குகள் பெரும்பாலும் நீங்கள் இந்த யானை, இன்னொன்று புலி, பன்றி, காட்டு பன்றிகள் இதெல்லாம் அதிகமாக நடமாடக்கூடிய இடம். ஆனால் அந்த இடத்துல என்ன ஒரு விசேஷம் தெரியுங்களா? இந்த விலங்குகள் எதுவுமே ஐயாவை பக்கத்துக்கே வராது, எதுவும் ஒன்றும் செய்யாது. அப்படிப்பட்ட அவர் வாழ்ந்த வீட்டை இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்காக போகிறோம். ஆவலாக பாருங்களேன், எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி பாருங்கள். இந்த பகுதியில் தான் ஐயா முதல்ல ஆரம்பத்தில் இருந்திருக்கிறார். இப்போ ஐயா வாழ்ந்த இடத்துக்கு இப்போ நம்ம போக போகிறோம். போகலாங்களா? வாங்க போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் ரொம்ப ரொம்ப புனிதமான இடம். நிறைய பேர்த்துக்கு இன்னும் அது தெரியாமல் இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், ஐயா வாழ்ந்த இடம், இங்கே தான் வசித்த இடம், தங்கிய இடம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால், நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் பாருங்கள், பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதிலிருந்து கொஞ்சம் தொலைவில் கிழக்கு பகுதிக்கு வந்தால் ஐயாவுனுடைய அந்த வாழ்ந்த இடத்த பார்க்கலாம். இப்போ அது எப்படி இருக்குதுன்னு சொன்னால், ஐயா பயன்படுத்திய எல்லா பொருள்களையும் ஒரு இடத்துல ஒரு குவிச்சு ஒரு பாருங்கள் சமாதி மாதிரியே அங்கே வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்த தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த இடத்துல வந்து இப்போ எல்லாம் பூஜை இதெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்குறாங்க. இந்த காலப்போக்கில் இந்த பகுதியை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு மிகப்பெரிய காட்சி பொருளாக வைக்கணும். ஏன்னா ஐயா பயன்படுத்தியது, ஐயா வந்து வாழ்ந்த இடம் அப்படிங்கும்போது நம்ம மக்களுக்கு, பக்தர்களுக்கு அவசியமாக தெரியணுமா வேண்டாமா? பாருங்களேன், அந்த அவர் பயன்படுத்திய பொருளை அப்படியே ஒரு படுதா போட்டு மூடி வச்சிருக்கா பார்த்தீங்களா? அந்த படுதா வந்து எப்படி இப்போ தோற்றம் அளிக்குதுன்னா, ஐயாவனுடைய அந்த சமாதி நிலை அப்படின்னு பாருங்களேன், அந்த சமாதி நிலையில தான் அப்படியே வச்சிருக்கிறாங்க. இவர் பயன்படுத்தினது என்னென்ன அவர் பயன்படுத்தினாரோ நமக்கெல்லாம் சாதாரணமாக தெரியறது, அவருக்கு ரொம்ப புனிதமாக தெரிஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட பொருளை தான் அவர் பயன்படுத்தினதெல்லாம் இந்த ஒரு குடிசைக்குள்ளே போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. இன்னும் நம்மெல்லாம் பார்க்கணுமா வேண்டாமா? காலப்போக்கில் அதை பார்ப்பதற்கான ஒரு வசதிகளை நமக்கு நிர்வாகம் செஞ்சு தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம். இப்போ நீங்கள் கணக்கம்பட்டியிருந்து வந்தீங்கன்னா சில நேரங்களில் ரோடெல்லாம் பிரியுது பாருங்கள், அது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? ஆனால் இங்கே ஒரு அருமையான ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதாவது பழனி வட்டம் kanakkanpatti கிராமம் கோம்பைப்பட்டி, அதிலிருந்து வந்தால் இந்த போர்டை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த போர்டிலிருந்து ஒரு ஃபர்லாங் தூரம் நீங்கள் போனீங்கன்னா ஜக்கம்மா கோயிலையும் பார்க்கலாம், ஐயாவுனுடைய பிரம்ம தீர்த்தத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் எந்த விதமான உங்களுக்கு சந்தேகம் இருக்காது.
வணக்கம். இப்போ நாம் உட்கார்ந்துருக்கிற இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். ஐயா அடிக்கடி வந்து இங்கே கோயிலையெல்லாம் சுற்றி வந்து இங்கே வந்து பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலிச்ச இடம். அந்த இடத்த தான் இந்த கோயில் வந்துங்க ரொம்ப விசேஷம். ஜக்கம்மா, வீர ஜக்கம்மாள் அப்படின்னு ஒரு திருத்தலம் இது. இப்போ நம்ம பக்கத்தில் ஐயா உட்காந்துருக்காங்க, பூசாரி ஐயா உட்காந்துருக்காங்க. அவர்கிட்ட ஒரு சில தகவல்களை நம்ம கேட்டு தெரிஞ்சோம்னா நல்லது. ஏன்னா ஐயாவோட நெருங்கிய பார்த்தவர் இல்லையா, அந்த விஷயத்தில் இப்போ பார்க்கலாம். ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
பெருமாள் நாயக்கருங்க.
பெருமாள் நாயக்கர். சரி, இதே ஊர் தானுங்களா உங்களுக்கு?
இதே ஊர் தான், கோமப்பட்டியே.
எந்த ஊர்னு? கோம்பப்பட்டி தான்.
ஆமாங்க,
சரி, இப்போ நீங்கள் ஐயா வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் அடிக்கடி வருவாருங்களா?
வருவாருங்க.
சரி, எத்தனை வருஷமாக நீங்கள் ஐயாவோட பார்த்துக்கிட்டே இருந்திருக்கீங்க?
கண்ணில் பார்த்தது 10-15 வருஷம் சேருங்க.
சரிங்க, சரி.
நம்ம அவர்கிட்ட தொடர்பாக வந்து ஒரு ரெண்டு ஒரு இடத்தும் போனேன்.
ஆ
அப்புறம் இந்த கட்டடம் கட்டுறதுக்கு போனோமுங்க.
ம் சரி சரி சரி.
அது ஒத்துழைப்பாக அவர் கொஞ்சம் பண்ணாருங்க, அவ்வளோதான்.
பண்ணார். இப்போ ஐயா வந்து இந்த கோயிலுக்கு வந்தார்னா எப்படியெல்லாம் நடந்துக்குவார்?
அவர் கூட வந்தவங்களையெல்லாம் அந்த அங்கே படுக்க வச்சுட்டு உட்கார சொல்லிட்டு வந்துடுவாருங்க. இந்த புளி மரத்துக்கடியை அவர் பாட்டுக்கு அவர் மட்டும் தானுங்க தானாக சுற்றுவாருங்க.
ஆ ஆ ஆ ஓஹோ, சரிங்க சரிங்க சரி.
அவராக சுற்றிட்டு அப்புறம் எந்திரிச்சு சை போகலாம்னா அப்புறம் அப்படியே பிறப்பிட்டுருவாருங்க.
ஓ, ரைட்டு. இப்போ பக்தர்கள் வர்றாங்க இல்லையா கூட, அவங்களோட எப்படி அவர் பழகுவார்?
அவங்களோட நல்ல ரொம்ப சோசியலிசமாக பழகுவாருங்க.
சரி சரி.
ஒரு நேரத்தில் வந்து மாறுதலாக வந்து பேசுவாருங்க.
பேசுவார்.
அந்த ஒரு நேரம் டயத்தில் பேசுறது ரொம்ப மாறுதலான வார்த்தைக்கு வரும்.
சரிங்க. இப்போ
மற்ற குச்சியிலையும் அடிச்சு போடுவாருங்க.
ஓஹோ, சரி சரி.
ஒருத்தரையெல்லாம் மண்டையில் அடித்து மண்டையெல்லாம் ரத்தமாக தான் வந்துருச்சு.
வந்திருக்குது.
ஆமாங்க.
சரி, இப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகளில் கூட வரக்கூடிய பக்தர்கள் எந்த மாதிரி நினைப்பாங்க?
அவங்கெல்லாம் வேற ஒன்றும் நினைக்கிறேன், அவர் என்ன பேசுகிறாரோ அது நன்மைன்னு தான் நினைப்பாங்களே தவிர வேறு மாறுதல் இல்லை.
இல்லை, இதுக்கு பேர் தான் மரக்கருணைன்னு பேர். அதாவது செயல் கொடியதாக இருக்கும், ஆனால் வரக்கூடிய நன்மை நல்லா இருக்குங்கிற ஒரு அருமையான பதிவை நம்ம பூசாரி பதிஞ்சிருக்கிறாரு.
ஆமாங்க, அதான்
ஐயா, இந்த பிரம்ம தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து எப்படியெல்லாம் வழிபடுவாங்க?
சாமி. பிரம்ம தீர்த்தம் அங்கே வந்து அந்த கேணியிலிருந்து டைமுக்கு ஓட்டி விட்டு அதில் பிடிச்சிங்க.
சரிங்க.
அதை அங்கேயே கட்டி முத்துரிச்சு கொண்டுக்கிட்டு வருவாங்க கலசத்துலேங்க.
ம். எப்படி கலசத்தில்? சரிங்க.
கலசம் கொண்டுக்கிட்டு வந்து இங்கே சக்கமா கோயிலில் வந்து சுற்றி வந்து வச்சு இங்கே பூசை பண்ணி அதுக்கு பிற்பாடு தான் அதை எடுத்துக்கிட்டு அங்கே சாமிகிட்ட கொண்டு போவாங்க பீடத்துக்கு.
ஆ ஆ ஆ அப்படிங்களா? ஆ சரி. இப்போ இந்த தீர்த்தத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தீர்த்தத்தை வந்து நோய் தீராத நோயெல்லாம் தீர்ந்துருதுங்க.
சரி சரி. ஆ
அவரை நினச்சி மனசார நினச்சி யார் யார் என்ன இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நோய் தீராத நோய் போயிடுதுங்க.
தீராத நோய்.
இந்த சக்கமா கோயிலுக்கு வந்துட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டு இந்த தீர்த்தம் கொண்டுக்கிட்டு போகிறாங்கல்லங்க.
ஆமாம்,
போன தீர்த்தத்தை அதை சாப்பிட்டாங்கன்னா அவங்கள பிடிச்ச வினையே தீர்ந்து போயிடுது, தீர்ந்து போயிடுது.
வினை தீர்ந்து போயிடும். ஆஹா, ரைட், அருமை அருமை அருமை. ஐயா, இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு, அதாவது இந்த பிரம்ம தீர்த்தத்தை எடுக்கிறதுக்கு எப்போ அவங்களாம் வருவாங்க?
அவங்களுக்கு எந்த டைம் இல்லைங்க. அவங்க டைம் எப்படி அமையுதோ அந்த நேரத்தில் அவங்க பாட்டுக்கு வரலாமுங்க.
ஆ, சரி
அந்த டேங்கில் வந்து தண்ணி திருகி பிடிச்சிக்கிட்டு திரும்ப வந்து இங்கே சக்மா கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தீராத வினையெல்லாம் தீர்ந்துக்குதுன்னு அவங்களா சொல்கிறாங்க.
சரி. ஆ, சரிங்க. ஓ, அந்த தீர்த்தத்துக்குள்ள ஏதாவது விபூதி போட்டு கொடுத்துருக்கீங்க?
விபூதி போட்டு கொடுப்பனுங்க.
விபூதி போட்டு கொடுக்குறீங்க.
விபூதி போட்டு கொடுப்பனுங்க.
ஓகே, அதாவது
சாமியினுடைய விபூதி போட்டு கொடுப்பேன்.
போட்டு கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
அது உண்மையிலேயே அது வந்து பல விஷயங்களில் அது தீர்ந்துருக்குன்னு சொல்கிறீங்க.
தீர்ந்துருக்குதுங்க.
அதாவது இப்போ நம்ம இருக்கிற பாருங்க, மலையும் மலை சூழ்ந்த இடம் குறிஞ்சி.
ஆமாம் ஆமாம்,
அந்த குறிஞ்சியை தான் இப்போ நம்ம எல்லாரும் பார்த்தோம். இப்போ நம்ம பூசாரி நிறைய தகவலை சொன்னார். ஐயா, எங்களுக்கு ஒரு சின்ன தகவல்.
சரி.
ஐயா, இப்படி kanakkanpatti இருந்தெல்லாம் வர்றான்னு சொல்கிறீங்களே, அது எந்த இடத்துல வருவார், எப்படி வருவார்னு சொல்லுங்கள்.
ஆமாம்
நீங்கள் கொஞ்சம் அதை காமிங்க கொஞ்சம்.
சாமி, அவர் இந்த வழியாக இந்த வந்துங்க, ரோட்லேயே வந்து இது வழியாக உள்ளுக்கு வந்துடுவாருங்க, இங்கே கோயிலுக்கு வந்துடுவாருங்க.
சரி, உள்ளக்க வந்துடுவார். சரி, உள்ளக்க வந்துடுறாரு. அந்த பக்தர்கள்லாம் எந்த மரத்துக்கடியில் உட்கார சொல்லுவார்?
இந்த பாருங்க, அந்த மேவரம் இருக்கிற அந்த புளி மரத்துக்கடியவே உட்கார சொல்லிடுவாருங்க.
உட்கார சொல்லிடுவார்.
உட்கார அவர் சாதாரணப்பட்ட நாளில் அங்கிட்டு இருக்கும்போது அவரை சுற்றி இருக்கிறவங்களே இங்கே போய் சாமி கும்பிட்றான்னு சொல்லுவார்.
சரிங்க, அப்போ உட்கார ம் ம் சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, சரி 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 சரி.
இங்கேடா என்னையாடா சுத்துற, போய் அம்மாவை சுத்துறான்னு சொல்லுவாருங்க.
ஆஹா, அது நான் அம்பிகையினுடைய வழிபாடு அவர்கிட்ட அதிகமாக இருந்திருக்குன்னு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அதிகமாக அவங்க 100க்கு 100% அதிகமுங்க.
ஓஹோ, ஆ சரிங்க. இப்போ ஐயாவனுடைய பிரம்ம தீர்த்தத்தை எல்லாம் நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம். அதே மாதிரி ஐயா அந்த தோட்டத்தில் படுத்திருந்தது, அங்கே அவர் நடமாடினது, இதெல்லாம் பார்த்தோம். குறிப்பாக அந்த வீர ஜக்கம்மாள் கோயிலில் அவர் வலம் வந்ததை கூட நாம் பூசாரி சொன்னதெல்லாம் கேட்டோமா இல்லையா? இப்போ ஒவ்வொரு குரு பூஜைக்கும் பிரம்ம தீர்த்தத்தை நாம் இங்கே கொண்டுட்டு வர்றோம். ஐயாவனுடைய அந்த ஜீவ சமாதிக்கு கொண்டுட்டு வர்றோம். அது என்ன அப்படிங்கிறத இங்கே கோயிலில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் நம்ம கேட்டால் தெரியும். குறிப்பாக ஷியாமையும் கணேசையும் இப்போ நம்ம கேட்கலாம். ஷியாம், முதல்ல நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லு.
இந்த தீர்த்தத்தை பெரும்பாலும் அங்கிருந்து ஜக்கம்மாவனுடைய கோயிலுக்கு பக்கத்தில் பிரம்ம தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கிருந்து கொண்டு வரக்கூடிய அந்த கலச தீர்த்தத்தை நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்?
கலச தீர்த்தம் வந்து குரு பூஜைக்கு அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றது வழக்கம்.
சரி.
அந்த தீர்த்தத்தை வந்து அங்கே எடுத்துகிட்டு வர்றதுக்கான மகிமை என்ன அப்படின்னா, அந்த கிணறு வந்து ஐயா இருக்கிறப்போ அவர் வந்து எல்லா பக்தர்களையும் வச்சு ஒவ்வொருத்தர் மூலியமாக அதை வேலைகள் வாங்கி அந்த கிணறை வந்து தோண்டி அதில் இருந்து தீர்த்தம் கொண்டு வந்தார் அப்படின்றது தான் அர்த்தம்.
ம் ஓ.
அது மட்டும் இல்லாமல் ஐயா வந்து சொல்லியிருக்காரு அப்போவே, இதில் வற்றாத தண்ணி எப்பயும் வந்துட்டு இருக்கணும்.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி நிறையா பேர் அங்கே போய் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதனால் அந்த தீர்த்தத்தை அன்னைக்கு குரு பூஜை அன்னைக்கு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த கலசத்தை இங்கே இறக்கி வச்சுட்டு அந்த 48 நாள் விரதம் இருந்தவங்க எடுத்துகிட்டு வந்து இறக்கி வச்சு அதுக்கப்புறம் பூஜை சிறப்புகள் எப்படி நடக்குது அப்படின்றது தான் அன்னைக்கான வழக்கங்கள்.
ஓஹோ, சரி.
அது அண்ணன் சொல்லுவார், அண்ணன்ட்ட கேளுங்க.
இப்போ ஷியாம் நன்றி.
நன்றி நன்றி.
இப்போ அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்முடைய என்னுடைய மாணவர் அவர்கிட்ட நம்ம கேட்கலாம். நீங்கள் சொல்லுங்கள் அந்த தீர்த்தத்தினுடைய மகிமை பற்றி.
அந்த தீர்த்தம் 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து அங்கேருந்து கலசத்துக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து ஐயா சன்னதிக்கு முன்னாடி எல்லாம் ஒரு பூஜை புனஸ்காரம் அலங்காரத்தோடு அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து சேர்த்துறாங்க.
ம்.
சேர்த்திட்டு அதை சந்தன காப்பு வந்து குரு பூஜைக்கு சந்தன காப்பு சாத்துவாங்க. குரு பூஜை அன்னைக்கு அந்த சந்தன காப்புக்கும் எல்லா தீர்த்தத்துலேருந்தும் அந்த தண்ணியை புனித நீரை தெளித்து சாமி ஐயாவோட சமாதி மேலே தெளித்து சந்தன காப்பில் எல்லா கலசமும் சேர்ந்துக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் அவன் பக்தர்களுக்கு விநியோகிக்கிற குடி தண்ணீர்லையும் கூட எல்லோரும் அந்த கலந்துக்குவாங்க.
சரி, பண்ணிட்டு கலந்துக்கோங்க.
அது இல்லாமல் அது தீராத நோயும் குணமாக்குற மருந்துன்னு ஐயாவே சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
அந்த தீர்த்தம் வந்து சந்தனத்தில் கலந்து ஐயா மேலே தீர்த்தமாக தெளிக்க போகும்போது இந்த குருபூஜைக்கு கலந்துக்கிறவங்க எல்லாருக்கும் சிறப்பாக எல்லா சுபிட்சமும் எல்லா மங்களகரமான காரியமும் நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை நடக்குதுங்க.
இப்போ தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம்னு நம்ம குரு பூஜைக்கு கொண்டு வர்றீங்க.
சரி,
ஆனால் அதே சமயத்தில் பக்தர்கள் வர்றவங்க தினம்தோறும் அதை பற்றி நினைக்கிறாங்களே, அது இங்கே கிடைக்குமா?
ஆமாம். தினந்தோறும் வந்தாலும் பக்தர்கள் அவங்களாவே ஐயா இடத்துக்கு வந்துட்டு, அவர் ஐயா இருக்கும்போதே சொல்லியிருக்காரு, ஜனங்க வந்து இதை வந்து தீர்த்தமாக எடுத்து போவாங்கடா சாமி, தீராத நோயெல்லாம் தீர்க்கும்டா சாமின்னு ஐயா சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆ.
அந்த நம்பிக்கையில் எல்லாருமே இப்பவும் போய் அந்த கோமைப்பட்டி தாண்டி அந்த பிரம்ம தீர்த்தத்தில் தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து ஐயா கிட்ட விபூதி வாங்கி அதை தீர்த்தத்தில் போட்டு கொண்டு போய் குடிக்கிறாங்க.
ம். ஆ.
அது இப்போ வழக்கமான காலத்துலேயும் எடுத்துக்கலாம்.
இருக்கு.
எப்போ பக்தர்கள் விரும்புகிறப்ப போய் அதை எடுத்து வரலாம்.
ஆ.
அந்த வழக்கம் இருக்குது, நடைமுறையில் இருக்குதுங்க.
சரிங்க. இப்போ இவ்வளவு நேரம் பிரம்ம தீர்த்தத்தை பற்றி நம்ம நிறைய பேசணும். நம்முடைய நண்பர்கள் ஷியாம், கணேஷ் எல்லாம் சொன்னாங்க. அடுத்த வீடியோவில் இதை பற்றி நிறைய விஷயங்களை பேச போகிறோம். என்னுடைய கலச மீடியாவை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நன்றி.